அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை தவறாமல் பாருங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பிரசங்கி எழுதின புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பதினோராவது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆண்டவர் அதினதின் காலத்திலே சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறார் என்று சொல்லி சாலமோன் ஞானி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில காரியங்கள் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் நடக்கல, தாமதமாகிறது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்? சோர்ந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு எந்த காலத்தில் எதை தர வேண்டும் என்று சொல்லி குறித்திருக்கிறாரோ அதை ஆண்டவர் நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை ஆபிரகாமிற்கு ஆண்டவர் அழைத்த போது உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சந்ததிகளை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனால் அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றும் போது எழுபத்தி ஐந்து வயதில் கொடுத்த வாக்கு தத்தத்தை நூறு வயதாகும்போது நிறைவேற்றுகிறார். ஏன் சொன்னா அந்த நாட்களிலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கென்று குறித்திருந்த நாளிலே ஆபிரகாமிற்கு அந்த காரியத்தை செய்தார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல நம்முடைய காரியங்கள் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் மனம் மாற ஒரு மனுஷன் அல்ல. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சொன்னதை செய்கிற அளவுக்கு உங்களை கைவிடுவதில்லை. ஆனால் அதற்கென்று அவர் காலத்தை வைத்திருக்கிறார். நம்ம எதிர்பார்க்கிற நேரத்தில் இல்லை, அவர் குறித்திருக்கிற காலத்துல உங்களை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகினால் இந்த வசனத்தை விசுவாசிங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராங்க. ஜெபிக்கலாமா?
பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, நீர் அதினதின் காலத்தில் எல்லாவற்றையும் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறீர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனத்தின்படி இந்த வசனத்தை பார்த்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.